உண்மையாகவே தையல் தொழில் இவ்வளோ ஒரு அனுபவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் தெரியல. பிடிக்காம ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறது இந்த தொழில் தான். ஏதோ ஒரு கிளாஸ் போகணும், படிப்பு முடிச்சிட்டோம், ஏதோ ஒரு கிளாஸ் போகணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ என்னோடய வாழ்க்கையை மாற்றி எனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுக்குது அப்படின்னா இந்த தையல் தொழில் தான். கண்டிப்பாக பெண்களுக்கு கைத்தொழிலுங்கிறது முக்கியம். நம்ம படிச்சிருக்கோம், படிக்கலை, இதை எல்லாமே தாண்டி நம்ம கைத்தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா என்னன்னைக்குமே நம்மளை விட்டு போகாத ஒரே தொழில் கைத்தொழில் தான். கண்டிப்பாக இதில் வந்து நான் மாற்றத்தை உணர்ந்திருக்கேன். இன்றைக்கி எனக்கு பின்னாடியோ எனக்கு முன்னாடியோ என்னோடய டைலரிங் என்னை காப்பாற்றுதுங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஒரு ஒரு பெண்களும் கண்டிப்பாக கைத்தொழில் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை மாற்றும். கண்டிப்பாக இன்றைக்கி கீர்த்தனா டைலர் அப்படிங்கிற பேர் வருது அப்படின்னா கண்டிப்பாக தொழிலை நேசித்து பண்ணணும், உண்மையாக பண்ணணும். அது மட்டுமே முக்கியமான ஒன்று. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.